அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தாம்பா நாம் படிக்கும் திகாசம். உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை, ஓ சொல்ல விட வேதம் இல்லை. கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுளும் கூட நிகரில்ல. அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தாம்பா நாம் படிக்கும் திகாசம். வறுமைய சொன்னதில்லை நீ வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கென நீ இதுவரை என்னவில்லை. சொத்து சோகம் வந்ததில்லை, ஒரு சொந்தம் அள்ளி தந்ததில்லை, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை. ஓழச்சி ஓழச்சி நீ ஓடான நான் எழுத படிக்க நீ ஏடான, நேர்மை வழி போகும் தேரான நான் நிலச்சி நிக்க நீயும் வேறான. அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆழமரமாளாக்குன போராடி. அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆழமரமாளாக்குன போராடி. அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தாம்பா நாம் படிக்கும் திகாசம்.
அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்த நான் வளர்ந்த கோபுரமா, ஓயாத சக்கரமா கண்ணிமை போல் பத்திரமா என்ன பாதுகாத்து நீ வளர்த்த பாங்க நான் சொல்லணுமா. தோளில் சாய்த்தென்ன ஆராட்டி தோவண்டு விழும்போது சீராட்டி, பாச மலை கூவி பாராட்டி, பக்க தோண நின்னு வழிகாட்டி, என்ன வளர்த்த ஓம் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நாம் பட்ட கடந்தான் தீராது. என்ன வளர்த்த ஓம் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நாம் பட்ட கடந்தான் தீராது. அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். பூமி போல ஓம் பொறுமை தீரதையா ஓம் பெருமை, என்னைக்குத்தான் மாறிடுமோ இன்னல் படுமோ நிலமை. காலத்துக்கும் ஓங்கடமே ஓயலைய என்ன கொடுமைய, கண்ணு துளி பாடுதம்மா பெத்தவனே ஓ அருமை. எதையும் எதிர்பார்க்கா தியாகோணி, எந்தன் வேர் தேடும் மேகாணி, மூச்சில கலந்தாடும் சொந்தோணி, முடிவே இல்லாத பந்தோணி, நீ இல்லாம நாயிருப்பேன் சேதாரம், அட நீதான் பாய வாழ்க்கையோட ஆதாரம். நீ இல்லாம நாயிருப்பேன் சேதாரம், அட நீதான் பாய வாழ்க்கையோட ஆதாரம். அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், ஓ வேர்வை துளிதான் பானாம் படிக்கும் திகாசம். உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை, ஓ சொல்ல விட வேதமில்லை. கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுளும் கூட நிகரில்லை அப்பா. இந்த வீடியோ, இந்த பாடல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.